டெல்லியில் நிதி ஆயோக்கின் ஒன்பதாவது நிர்வாக குழு கூட்டம் நடைபெற இருக்கிறது. இந்த கூட்டம் வருகின்ற ஜூலை இருபத்தி ஏழாம் தேதி நடைபெற உள்ளது. இது பிரதமர் MODI மூன்றாவது முறை பிரதமராக பதவியேற்ற பிறகு நடைபெறும் முதல் கூட்டமாகும். அதன் பிறகு இந்த கூட்டத்திற்கு பிரதமர் MODI தலைமை தாங்குகிறார். இந்த நிலையில் இந்த கூட்டத்தில் தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் கலந்து கொள்ள இருப்பதாக தற்போது தகவல் வெளியாகியுள்ளது. இதற்காக அவர் வருகின்ற இருபத்தி ஏழாம் தேதி டெல்லிக்கு செல்கிறார். இந்த கூட்டத்தில் கலந்து கொள்ளும் முதலமைச்சர் ஸ்டாலின் மத்திய அரசின் நிலுவைத் தொகை மற்றும் நிதி விவகாரம் தொடர்பாக பேச இருப்பதாக கூறப்படுகிறது. மேலும் இது தொடர்பாக விரைவில் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியாகலாம் எனவும் தகவல் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.